குரோதி வருடத்திய வைகாசி மாத ராசி பலனை பற்றி நாம் இப்போது பார்க்க இருக்கிறோம். வைகாசி மாதம் என்பது சூரியன் ரிஷபராசியில் பிரவேசம் செய்கிறார். ரிஷபராசியில் சூரியன் பிரவேசம் செய்வதே நாம் வைகாசி மாதம் என்கிறோம். வைகாசி மாதம் அப்படின்னாலே நாம் நினைவுக்கு வருவது vaikasi visagam. அதாவது சூரியன் ரிஷபராசி இருக்கும்பொழுது சந்திரன் விசாக நட்சத்திரத்தில் பிரவேசம் செய்யும் காலமே vaikasi visagam. வைகாசி விசாகத்தில் நமக்கு எல்லாம் தெரியும், ஒவ்வொரு மக்களும் ரொம்பையும் பதிவிரதையாக முருகன் கோயிலுக்கு செல்வதும், சிவபெருமான் சைவ வழிபாடு அதில் மிகுந்த முக்கியத்துவம் பெறுகிறது. பொதுவாக முருக வழிபாடு சிறப்பாக இருக்கும். வள்ளி தெய்வானை இதெல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுவது மிகவும் ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். இதை நம்ம ஒவ்வொரு மாதத்துலேயுமே ஒவ்வொரு பௌர்ணமியும் வரும். அதில் மிக சிறந்த ஒரு பௌர்ணமி இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி வரும். சூரியன் ரிஷபராசி இருக்கும்போது சந்திரன் விசாக நட்சத்திரத்தில் வரும் பொழுது சரியாக பார்த்தீங்க அப்படின்னா விருச்சிக ராசியில் இருப்பார். ஸோ அதில் வரும்பொழுது vaikasi visagam என்று சிறப்பாக அழைக்கப்படுகிறது. அந்த தினத்தில் நம்ம பொதுவாக எல்லா பௌர்ணமி தினத்திலையும் நம்ம இறை வழிபாடு மேற்கொள்வது மிகுந்த ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். ஸோ சந்திரன் என்றாலே நமக்கு தெரியும், உடல்காரகன், மனோகாரகன். அவர் அப்படிப்பட்ட ஒரு ஆதர்சன சக்தியுடைய ஒரு அம்பாளுடைய அம்சமாக கருதப்படுகிறது. எப்படி நம்ம சிவன் சக்தி, சிவன் என்றாலே சிவனோட அம்சமாக சூரியன் சொல்லப்படுகிறார், சக்தியோட அம்சமாக சந்திரன் சொல்லப்படுகிறார். ஸோ சிவசக்தி அம்சமே இந்த பௌர்ணமி வழிபாடு. இந்த தினத்தில் நம்ம அம்பாள் வழிபாடு மேற்கொள்வது மிகவும் ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். இந்த vaikasi visagam வரும்போது நாம் எல்லோரும் அவருடைய குலதெய்வத்தையும் பிரார்த்தனை செய்து வழிபாடு செய்து இஷ்ட தெய்வத்தையும் வழிபாடு செய்வது சிறப்பான முன்னேற்றத்தை தரக்கூடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இனி இந்த வைகாசி மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்களை ஏற்படுத்த இருக்கிறது என்பதையும் பார்க்க போகிறோம். தற்போது தான் நமக்கு guru peyarchi ஆனது. ஏன்னா சித்திரை மாதத்துலேருந்து நமக்கு இந்த guru peyarchi வந்துச்சு, நமக்கு தெரியும், மே 1ஆம் தேதியிலிருந்து. அதுவும் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வைகாசி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷப ராசியில் தான் குரு இருக்கிறார். அந்த ராசிலேயே சூரியன் இருக்கும் பொழுது அங்கே குரு சூரியன் இணைவு ஏற்படுகிறது. இந்த இணைவுனால நிறைய ஒரு முன்னேற்றம், ஆன்மீக காரியங்கள், சத்காரியங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
எல்லோருக்கும் அபரிமிதமான முன்னேற்றத்தை தரக்கூடியது. அது எந்தெந்த ராசி அப்படிங்கிறதுக்கு பலனை பெறப்போகும் ராசி எது எது அப்படிங்கிறத நாம் இப்போ பார்க்க இருக்கலாம். எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதனை தைரியத்துடனும் துணிச்சலுடன் எதிர்கொள்ளக்கூடிய விருச்சிக ராசி நேயர்களே, இந்த வைகாசி மாதம் பிறக்கும் பொழுதே உங்களோட ராசிநாதன் ராசிக்கு பஞ்சமஸ்தானத்திலே வீற்றிருக்கிறார். ராசியையே உங்களுடைய யோகாதிபதியான தனஸ்தானாதிபதி மற்றும் பூர்வ புண்ணியாதிபதியான குரு பகவான் உங்கள் ராசியையே பார்வை செய்வது உங்களுக்கு சிறப்பு, தனிச்சிறப்பு. மேலும் உங்களுக்கு ஜீவனாதிபதியான சூரியனுடன் இணை சேர்க்கை பெற்று உங்கள் ராசிக்கு சப்தமஸ்தானத்தில், அதாவது உங்கள் ராசிக்கு 10ஆம் அதிபதி சப்தமஸ்தானத்திற்கு தொடர்பு கொள்வது மிகவும் ஏற்றமான சிறப்பான நிலை. இந்த நிலை உங்களுக்கு என்ன செய்யும் அப்படின்னா, கலத்திரம் ஜீவனம் இந்த பாவ தொடர்பு ஏற்படுவதால் உங்களுக்கு கலத்திரம் உங்களுக்கு எல்லா வகையிலும் தொழில் வகையில் அனுசரணையாகவும் உதவி புரியக்கூடிய நபர்களாகவும் இருப்பார்கள். தொழிலில் மேன்மை உண்டு, வெற்றி காண்பீர்கள். தொழில் இல்லாத வேலை இல்லாத நபர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். தக்க வயதில் திருமணம் ஆகாத நபர்களுக்கு மிக விரைவில் திருமணம் நடக்கும். அது உங்களோட ஜனன ஜாதகத்தில் எப்படி, கோச்சாரத்தில் தசாபுத்தி அமைப்பு எப்படி, கிரகங்கள் எந்த மாதிரியான பலம் பெற்றிருக்கு என்பதையும் பார்த்து கொண்டு நீங்கள் அதை கடைபிடிக்கவும். மற்றபடி உங்களுக்கு இந்த ராசி மிக சிறப்பாக இந்த வைகாசி மாத பலன் உங்களுக்கு மிகவும் சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியது. மேலும் அந்த குரு பகவான் உங்களோட ராசிக்கு தைரிய வீரஸ்தானத்தையும் பார்த்து வலுப்படுத்துகிறார். உங்களுக்கு லாபஸ்தானத்தையும் பார்த்து மேம்படுத்துகிறார். ஸோ மூத்த சகோதர வழியிலே உங்களுக்கு அனுசரணை, தொழில் வளமை, உங்களுக்கு என்ன உதவி கேட்டாலும் கொடுக்கக்கூடிய உடன் பிறந்தவர்களாகவும் இருப்பாங்க. உடன் பிறந்த வழி உறவுகளும் உங்களுக்கு உறுதுணையாக பக்கத்துணையாகவும் இருப்பார்கள். மேலும் அவங்கெல்லாம் வந்து உங்கள் தொழில் நிலைக்கும் சப்போர்ட் பண்ணுவாங்க. மாணவர்களாக இருந்தால் கல்லூரி பருவம் படிக்கிறவங்க, பள்ளி பருவம் படிக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் போட்டி பந்தயங்கள், காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவர்களுக்கும் இது சிறப்பான நிலையை தரும். மிகவும் சிறப்பான நிலையாக தான் இருக்குது. மேலும் உங்களுக்கு ராசியாதிபதியும் ருணரோக சத்ரு ஸ்தானாதிபதியுமான உங்கள் செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு பஞ்சமஸ்தானத்தில் ராகுவுடன் இணைப்பு சேர்க்கை பெறுவது அவ்வளவுதான சிறப்பான நிலை இல்லை. இதனால் உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, சகோதர வழி வர்க்கத்தினிடையே உங்களுக்கு சண்டை சச்சரவுகள், கருத்து ஒற்றுமை இருக்காது, கலகம், சண்டை சச்சரவு, வீண் பிடிவாதம், பேச்சு வழக்கு இழுக்கிறது, இந்த மாதிரி நிலை இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லது. அதே போல் உங்கள் ராசிக்கு தைரிய வீரிய ஸ்தானாதிபதி மற்றும் சுகஸ்தானாதிபதியான சனி பகவான் சுகஸ்தானத்திலே வீற்றிருந்து உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாகவும் இருக்கிறார். இது உங்களுக்கு கொஞ்சம் இடர்பாடான நிலையே இருக்கும். பொதுவாக வண்டி வாகனங்களில் கொஞ்சம் கவனமுடன் இருங்க. அடிக்கடி பழுது ஏற்படக்கூடிய நிலையே இருக்கும். வேறு எதாவது மாற்றலான்னு ஒரு எண்ணம் வரும். அதையே கொஞ்சம் கண்டினியூ பண்ணுங்கள். நல்ல கிரக சேர்க்கைகள் வரட்டும், நல்ல பார்வை படட்டும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி செஞ்சால் உங்களுக்கு ஏற்றம் தான். மற்றபடி அவர் பார்வை செய்யக்கூடிய உங்கள் ஜீவனஸ்தானத்தையும் பார்வை செய்வதால் தொழிலில் அவ்வப்பொழுது இடர்பாடுகள், பிரச்சனைகள், தடைகள், தாமதங்கள்லாம் வரக்கூடிய நிலையும் கொடுப்பாரு. இருந்தாலும் உங்களை ஜீவனாதிபதி அங்கே நல்லா வலுவாக இருக்கார். சுபரோட சேர்க்கை பெறுவதனால உங்களுக்கு அதெல்லாம் பீட் பண்ணிட்டு வரக்கூடிய அந்த தைரியத்தையும் துணிச்சலையும் கொடுப்பார். அதனால் நீங்கள் ஒரி பண்ணிக்க வேணாம், சிறப்பாகவே இருக்கும். மற்றபடி உங்களுடைய அட்டமாதிபதி மற்றும் உங்களுக்கு லாபாதிபதி உங்கள் ராசிக்கு ருணரோக சத்துருஸ்தானத்தில் இருந்து அவருடன் உங்களுடைய கலத்திர ஸ்தானாதிபதியும் விரையாதிபதியும் சேர்க்கை பெற்று அங்கே இருப்பதால் கொஞ்சம் அதில் இணக்கம் கொஞ்சம் குறைவாகவே இருக்குது. கலத்திர வகையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், நண்பர் வகையிலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதன் மூலம் அவங்க மூலம் பொருளாதார சிரமங்களை சந்திக்கிற மாதிரி இருக்கும். விரைய செலவுகள் அதிகம் சந்திக்கிற மாதிரியும் இருக்கும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமுடன் இருக்க வேண்டும். மற்றபடி உங்களுக்கு எல்லாமே ஏற்றம் மிகுந்ததாகவே இருக்குது. ராசிநாதன் உங்களுக்கு அட்டமஸ்தானத்தையும் உங்களுடைய லாபஸ்தானத்தையும் பார்வை செய்கிறார். விரயஸ்தானத்தையும் பார்வை செய்து உங்களோட கண்ட்ரோல் அந்த இதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க. அதனால் உங்களுக்கு இதில் கொஞ்சம் பெரிய அளவுக்கு பாதகமும் இல்லை. ஏன்னா அட்டமஸ்தானத்தை தொடர்பு கொள்வது உங்களுக்கு சிறப்பான நிலை தான். ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் கவனமோட விழிப்புணர்வுடன் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. தேவையில்லாத சண்டை சச்சரவுகளில் நீங்களாக வாலண்டியராக போக வேணாம் அப்படிங்கிறதும் சொல்லிக்கிறேன். உங்களுக்கு இந்த சனி பகவான் அவர் இருக்கக்கூடிய நிலையும் சரியில்லாத நிலையாக இருக்குது. கொஞ்சம் கவனமுடனும் தான் இருக்கணும் அங்கே. ஸோ அவர் பார்வை செய்கிறது உங்களை ஜீவனஸ்தானத்தை பார்க்குறாரு. உங்களுடைய தனம், வாக்கு, கல்வி, குடும்பம் இந்த ஸ்தானத்தையும் பார்க்கறதுனால பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பேச்சை தேவையில்லாமல் வீண் பேச்சை குறைச்சாலே போதும், தேவையில்லாத வம்பு வழக்குகள் வராமல் தவிர்த்துக்கலாம். இதில் கவனமுடன் இருக்க வேண்டும். உங்களை ருணரோக சத்துருஸ்தானத்தை பார்ப்பதனால எதிரிகளுடைய தொல்லை நீங்கி அதில் எப்படி வெற்றி கொள்ள முடியும். வேலை வாய்ப்புகள் இல்லாதவங்க வேலை வாய்ப்பு கிடைக்க பெறுவீர்கள். ஆனால் ஊதியத்திற்கு நீங்கள் உழைக்கிற உழைப்புக்கு தகுந்தமான ஊதியம் கிடைப்பதற்கான இது கொஞ்சம் குறைவாகவே தென்படுகிறது. பரவாயில்ல, இதுக்கு தான் ஒரு இது சொல்லுவாங்க இல்லையா, தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்ற திருக்குறளுக்கு இணங்க நீங்கள் செய்யக்கூடிய செயலுக்கு தகுந்த மாதிரியான பலனை நிச்சயம் கர்மக்காரகன் சனி உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. ஏன்னா அவரே கர்மக்காரகன். அவர் வந்து தெய்வதாட்சியெல்லாம் பார்க்க மாட்டார். யார் எந்த ராசிக்கும் பார்க்க மாட்டார். நீ செய்யக்கூடிய செயல் சரியானதாக இருந்தால் மட்டும் அதற்கான தக்க கூலியை கொடுப்பார். அதனால் நீங்கள் ஒரி பண்ணிக்க வேணாம். நீங்கள் தர்மத்தை பின்பற்றி செய்யக்கூடிய செயல்கள் எவையும் எல்லாமே தக்க சமயத்தில் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை உருவாக்க வல்லது. ஆகவே விருச்சிக ராசி இந்த வைகாசி மாத கிரகங்களை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஏற்றம் மிகுந்த மாதமாகவே இருக்குது. சிறப்பு.